நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். ஆவணி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகின்றது. விநாயகருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள், இலைகள், பழங்கள், கணபதிக்கு படைக்கும் பொருட்களுக்கு பலன்கள் அதிகம். அதை நாம் தெரிந்து கொண்டு செய்தால் இன்னும் பலன்கள் ஏராளம். எந்த ஒரு பொருளுக்கும் அர்த்தம் தெரிந்து பூஜை செய்யும் போது அதற்கு பலன்கள் அதிகம். முதலில் நாம் இலைகளை பற்றி பார்ப்போம். விநாயகரின் அருளை பெற 21 வகையான இலைகள் கொண்டு அர்ச்சித்து வணங்கினால் கோடி நன்மைகள் கிடைக்கும். விநாயகரை வழிபட்டே அனைத்து காரியங்களையும் செய்ய வேண்டும். அந்த வகையில் விநாயகரை எந்த இலை கொண்டு வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நம்ம இப்போ பார்க்கலாம். மெயினாக உங்களுக்கு எந்த இலையுமே கிடைக்கலனாலும் அருகம்புல் ஒன்று வச்சாவது நம்ம வழிபாடு செய்யணும். அந்த ஃபஸ்ட்டு அருகம்புல்லுக்கான நம்ம பலன்கள் என்னன்றது பார்க்கலாம். அருகம்புல்லை வச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது விநாயகருக்கு பிரச்சனைகள், தொல்லைகள், கடன்கள் தீரும், வறுமை ஒழியும். இதெல்லாம் நம்ம விநாயகருக்கு நம்ம அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது படிப்படியாக குறையும் என்பதே அர்த்தம். வில்வ இலை இன்பம் அனைத்தும் கிடைக்கும். முல்லை இலையுடைய பயன்கள் பார்த்திங்கன்னா அறம் வளரும். கரிசலாங்கண்ணியுடைய இலையின் பயன்கள் இல்வாழ்க்கை தேவையான பொருட்கள் சேரும். அருகம்புல்லுடைய பயன்கள் பார்த்திங்கன்னா அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இலந்தை இலையின் பயன்கள் கல்வியில் மேன்மை அடையும். ஊமத்தம் இலையுடைய பயன்கள் பெருந்தன்மை மரியாதை மேம்படும். வன்னி இலையின் பயன்கள் பூ உலக வாழ்விலும் சொர்க்க வாழ்விலும் நன்மை கிடைக்கும். நாயுருவி இலையின் பயன்கள் முகப்பொலிவு அழகு கூடும். கண்டாங்கத்திரி இலையின் பயன் வீரமும் தைரியமும் கிடைக்கும். அரளி இலையின் பயன் எந்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். எருக்கம் இலையின் பயன்கள் கருவில் உள்ள சிசுவுக்கு பாதுகாப்பு கிட்டும். மருதம் இலையின் பயன்கள் மகப்பேறு கிட்டும். விஷ்ணு கிராந்தி இலை அறிவு மேம்படும். மாதுளை இலையின் பயன்கள் புகழ் நற்பெயர் கிட்டும். தேவாறு இலை எதையும் தாங்கும் மனோதைரியம் கிட்டும். மறிக்கொழுந்து இலை இல்லற சுகம் கிடைக்க பெறும். அரச இலை உடைய பயன்கள் உயர் பதவியும் பதவியால் கீர்த்தியும் கிட்டும். ஜாதி மல்லி இலையின் பயன்கள் சொந்த வீடு மனை பூமி வாங்கக்கூடிய பாக்கியம் கிட்டும்.
தாழம்பூ இலையின் பயன்கள் செல்வ செழிப்பு கிடைக்கப்பெறும். அகத்தி இலையின் பயன்கள் கடன் தொல்லை நீங்கும், நிம்மதி கிட்டும். 21 பழங்களின் பயன்களை பார்ப்போம். அத்திப்பழத்துடைய பலன்கள் பார்த்திங்கன்னா உயர் பதவி புகழ் கிடைக்கும். கலாக்காயுடைய பலன்கள் பார்த்திங்கன்னா மன தைரியம் அதிகரிக்கும். பலாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா கடன் தொல்லை நீங்கும். நாவல் பழம் வீடு கட்டும் யோகம் அமையும். திராட்சை பழம் நல்ல கணவன் மனைவி அமைவார்கள். ஆப்பிள் பழம் வந்து பார்த்திங்கன்னா அறிவு அதிகரிக்கும். வேப்பம்பழம் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மாதுளை பழம் பார்த்திங்கன்னா புகழ் அதிகரிக்கும். கமலா பழம் பார்த்திங்கன்னா தைரியம் அதிகரிக்கும். ஆரஞ்சு பார்த்திங்கன்னா வெற்றி பெறும். சாத்துக்கொடி பார்த்திங்கன்னா முகப்பொலிவு அதிகரிக்கும். பேரிக்காய் பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சீதாப்பழம் வந்து நன்மைகள் அதிகரிக்கும். மாம்பழம் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சப்போட்டா கல்வியில் மேன்மை கிட்டும். கொய்யாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் விலகும். அன்னாச்சி பழம் வந்து குழந்தை கல்வியில் தேர்ச்சி பெறுவாங்க. வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா குலம் தழைக்கும். கரும்பு பார்த்திங்கன்னா இனிமையான வாழ்க்கை அமையும். விளாம்பழம் பார்த்திங்கன்னா பிள்ளையார் அருள் கிட்டும். இலந்தை பழம் பார்த்திங்கன்னா வாழ்க்கை முன்னேற்றம் இருக்கும். 21 பூக்களின் பலன்கள். தும்பைப்பூ நோய் நீங்கும். மாம்பூ வறுமை நீங்கும். பவளமல்லி கல்வியில் மேம்படும். மகிழம்பூ மன அமைதி ஏற்படும். மாதுளைம்பூ குழந்தை பாக்கியம் கிட்டும். எருக்கம்பூ நோய் நீங்கும், கண் திருஷ்டி விலகும். அரளிப்பூ தீய சக்திகள் விலகும். மந்தாரம் பூ திருமண தடை நீங்கும். ஊமத்தம்பூ கெட்ட எண்ணங்கள் விலகும். கொன்றைப்பூ வழக்குகளில் வெற்றி ஏற்படும். வில்வம் பூ செல்வம் சேரும். தாமரை பூ ஐஸ்வர்யம் அதிகரிக்கும். சங்குப்பூ நினைத்தது நிறைவேறும். சாமந்திப்பூ சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். ஜாதி மல்லிப்பூ கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். புன்னைப்பூ மன அழுத்தம் நீங்கும். தாழம்பூ சகல நன்மைகள் கிடைக்கும். சம்மங்கி பூ நினைத்தது நிறைவேறும். கண்டங்கத்திரி பூ வந்து ஆபத்துகள் நெருங்காது. ஆவாரம் பூ சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். பிள்ளையாருக்கு படைக்கப்படும் இலைகள், பழங்கள், பூக்கள், நெய்வேத்தியங்கள் 21 எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். ஞானேந்திரங்கள் 5, கர்மேந்திரங்கள் 5, அவற்றுள் காரியங்கள் 10. மனம் ஒன்றாக மொத்தம் 21 பிள்ளையாரை வணங்கும் பொழுது ஞானேந்திரங்களும் கர்மேந்திரங்களும் ஒன்றுபடாவிட்டால் பலன்கள் இல்லை. ஆகவே தான் 21 எண்ணிக்கையில் பிள்ளையாருக்கு படைக்க வேண்டும் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.